Welcome to SDV life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏஷியாவோட சூப்பர் ஸ்டார்னு நம்ம சொல்லலாம். ஃபைட்டுனா எல்லாருக்குமே பிடிக்காது. ஆனால் காமெடி கலந்த ஃபைட்டில் இவர் எல்லாரையுமே கவர்ந்தவர் தான் சொல்லணும். இவருடைய சண்டை காட்சிகள்ங்கிறது எல்லாருக்குமே பிடிச்சமான ஒன்றா இருக்கு. வேற யாரும் இல்லைங்க, ஜாக்கி சான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா என்னோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாக்கி சான் அவர்கள் 1954வது வருஷம் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவர் பிறந்த இடம்னு பார்த்தோன்னா ஹாங்காங்கில் உள்ள விக்டோரியாவில் தான் பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் பெயர் பிக்கில் சார்லஸ் மற்றும் லீலி சாங்கிறவங்க தான். ஜாக்கி சான் அவர்களுடைய இயற்பெயர்னு பார்த்தோன்னா ஷான் கான் ஷான். ஜாக்கி சான் பிறக்கும் போதே 5400 கிராம் இருந்தாராம். அந்த ஒரு காரணத்தினாலேயே எல்லாரும் அவர் சின்ன வயசில் இருக்கும் பொழுது பாபாவுன்னு தான் கூப்பிடுவாங்களாம். அதுக்கு அர்த்தம்னு பார்த்தோன்னா பீரங்கி குண்டு. உண்மையில் சொல்ல போனால் அவர் உண்மையாகவே பீரங்கி தான். சண்டை கலைஞர், தயாரிப்பாளர், நடிகர், டைரக்டர், சிங்கர் இந்த மாதிரி பல வகையான முகங்கள் வச்சிருக்கவர். இவ்வளவு பெருமைகளையுமே ஜாக்கி சான் அவர்களை மட்டும்தான் சேரும். உலகத்தில் வெற்றி பெற்ற பல ஜாம்பவான்கள்னு நம்ம பார்த்தோன்னா கல்வின்னு வரும்போது அதில் அவங்க பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் ஜாக்கி சான் அவர்களும் கல்வினாவே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா. அதனால படிப்பு மேலே அவர் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட்டும் காட்டினது கிடையாது. ஒழுங்காக படிக்காத காரணத்தினாலேயே அவங்க டீச்சர்ஸ் கிட்ட நிறையவும் அடி வாங்கியிருக்காராம். குடும்பத்தில் கஷ்டங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால அவங்களுடைய அப்பா தான் குடும்பத்தை பார்த்துக்கணுங்கிறதுக்காக அமெரிக்க தூதகருக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்காக சமையல்காரராக போயிருக்காரு. இவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி ஜாக்கி சான் அவர்களும் அவங்களுடைய பெற்றோரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாரு. அந்த ஒரு காரணத்துக்காக பெற்றோரை தொல்லை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக ஹோட்டலில் கூட வேலை பார்த்துருக்காரு ஜாக்கி சான் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் ஜாக்கி சான் அவர்களுடைய திரை பயணம்ங்கிறது நம்ம ஊரில் உள்ள உலக நாயகன் கமல்ஹாசனை போல தான். சின்ன வயசுலேயே அவரோட சினி இண்டஸ்ட்ரி லைஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜாக்கி சான் அவர்கள் தன்னோட 8வது வயசுல லிட்டில் ஃபார்ச்சூன்கிற ஒரு படத்தில் குழந்தை நட்சத்திரமாக இன்ட்ரடக்ஷன் ஆகியிருப்பார். ஜாக்கி சான் அவர்கள் அவருடைய 17 வயசுல ப்ரூஸ்லியோட படத்தில் ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரி, அது மட்டும் இல்லாமல் என்டர் தி டிராகன் படங்களில் சண்டை கலைஞராக வேலை பார்த்துருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் ஜாக்கி சான் அவர்களுக்கு ப்ரூஸ்லினா ரொம்பவும் பிடிக்குமாம். அதே போல் ப்ரூஸ்லிக்குமே நாளுக்கு நாள் போக போக ஜாக்கி சான் அவர்களை ரொம்பவும் பிடிச்சி போயிடுது. ப்ரூஸ்லியை பிடிச்ச காரணத்தினால அவரும் ஒரு நடிகராகணும்னு ஆசைப்படுறாரு. 1971வது வருஷம் ஜாக்கி சான் அவர்கள் நினைச்சது போலவே அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்புமே கிடைக்குது. இப்போ வரைக்கும் சின்ன சின்ன கேரக்டர்ல நடித்த ஜாக்கி சான் அவர்கள் லிட்டில் டைகர் ஆஃப் கான்டூன்கிற படத்தில் நடிக்கிறாரு. ஆனால் இந்த மூவிங்கிறது 1973ல ஹாங்காங்கில் கொஞ்சம் தியேட்டர்ஸில் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஒரு காரணத்தினாலேயே இவருடைய ஃபேமுங்கிறது குறைய ஆரம்பிக்குது. சரியான வெற்றியை கொடுக்காத காரணத்தினால சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லையும் சண்டை கலைஞராகவும் தான் வேலை பார்க்குறாரு. 1976வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டரில் என்ன இருந்துச்சுன்னா, அவரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜோட வெற்றின்னு சொல்லலாம். அந்த லெட்டர் யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னா ஹாங்காங் பட தயாரிப்பாளர் வில்லி சானிடமிருந்து வந்திருக்கு. அந்த படத்தில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, லோவே இயக்கக்கூடிய திரைப்படத்தில் நடிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அதில் அந்த டேரக்டர் என்ன நினைச்சாருன்னா, ப்ரூஸ்லி அவர்களுக்கு மாற்றாக ஜாக்கி சான் இருப்பாருன்னு நினைக்கிறாரு. ஆனால் ஜாக்கி சான் அவர்களுக்கு ப்ரூஸ்லியோட தற்காப்பு கலைங்கிறது கொஞ்சம் கூட வரல. அந்த ஒரு காரணத்தினாலேயே அந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் தோல்வி படமாகவும் அமையுது. ஜாக்கி சானோட முதல் வெற்றியாக அமைந்த படம்னு பார்த்தோன்னா 1978வது வருஷம் வில்லி சானோட ப்ரொடக்ஷனில் வெளிவந்த ஸ்னேக் இன் தி ஈகிள் ஷேடோங்கிற படம் தான். இந்த படம்ங்கிறது ஜாக்கி சானோட திரை பயணத்தை அடுத்த ஒரு ஸ்டேஜ்க்கு கொண்டு போகுது. படத்தோட டைரக்டர் யுஎன் யூஃபிங். ஜாக்கி சான் அவர்களுடைய குங்ஃபு காட்சிகளில் நகைச்சுவையும் கலந்து நடிச்சிருந்தது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பையும் பெற்று தந்திருக்கு. எல்லாருக்கும் பிடிச்சமான ஒருத்தராகவும் மாறுறாரு. இந்த ஒரு காரணத்துக்கு அடுத்ததாக வில்லிஷான் அவர்கள் ஜாக்கி சானோட மேனேஜராக மாறுறாரு. 1980வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கோம். எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி அவருக்கு ஹாலிவுட்ல ஆசை இருந்திருக்கு. இருந்தாலும் அவ்வளவு கஷ்டங்களை தாண்டி ஒரு சான்ஸ் கிடைக்குது. முதன் முதல்ல காலடியும் எடுத்து வைக்கிறாரு ஹாலிவுட்ல. இந்த வருஷம் தான் 1980. ஹாலிவுட்டோட முதல் படம்னு பார்த்தோன்னா the big பிராவல். இது ஜாக்கி சானோட முதல் திரைப்படமாக இருக்கு. இதுக்கு அடுத்ததாக 1981வது வருஷம் தி கேனன் பால் ரன்கிற படத்துல ஒரு சின்ன கேரக்டருக்கு நடிக்கிறாரு. இந்த ஒரு படம்ங்கிறது ஓரளவு நல்ல வெற்றியை தான் கொடுக்குது. ஆனால் 1986வது வருஷம் தி ப்ரொடக்டருங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஃபினான்ஷியல் வைஸ் மிகப்பெரிய வெற்றியை தழுவுது. இந்த ஒரு காரணத்தினாலேயே ஜாக்கி சான் அவர்கள் திரும்பவும் ஹாங்காங்கில் உள்ள படத்திலேயே கவனம் அதிகமாக செலுத்த ஆரம்பிக்கிறாரு. 1995வது வருஷம் திரும்பவும் ஜாக்கி சான் அவர்கள் ஹாலிவுட் சைடே திரும்புறாரு. ரம்பிள் இன் தி ஃப்ராங்க்ஸுங்கிற படம் ஜாக்கி சானை அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் சூப்பர் ஸ்டாராக மாற்றியிருக்கு. இதுக்கு அடுத்ததாக போலீஸ் ஸ்டோரி 3, ரஷ் ஹவர் இந்த மாதிரி பல படங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகவே மாற்றியிருக்காரு. அதை மட்டும் இல்லாமல் ஜாக்கி சான் அவர்கள் ஸ்டண்ட் மாஸ்டரான ஜெஃப் யாங்கோட இணைஞ்சு ஐம் ஜாக்கி சான்கிற ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்தை 1999வது வருஷம் ரிலீஸ் பண்ணுறாரு. ஜாக்கி சானோட இவ்வளவு வெற்றிக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, எந்த ஒரு படமாக இருந்தாலும் சண்டை காட்சிகள்ங்கிறது அவர் தான் டைரக்ஷன் பண்ணுவார். அதை தொடர்ந்து கடினமான சண்டை காட்சிகளில் அவர் தான் நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜாக்கி சானோட உடம்புல காயங்கள் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜாக்கி சான் அவர்களுக்கு இந்தியாவில் ஏதாவது ஒரு படத்தில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாம். அது மட்டும் இல்லாமல் இந்திய படங்களில் ஒரு லவ் மூவி நடிக்கணும்னு அவருக்கு ஆசை இருந்திருக்கு. அந்த வகையில் ஒரு லவ் மூவியான கும்ஃபு யோகாங்கிற படத்தில் நடிக்கிறாரு. ஆனால் இந்தியா சைடு அந்த படம் படு தோல்வியாக தான் அமைஞ்சிருக்கு. அந்த டைமில் தான் கமல்ஹாசன் நடித்த தசாவதாரம் படம் ஆடியோ லான்ச் ஆகுது. அந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் இவரும் கலந்திருக்காரு. அடுத்ததாக சொல்லப்போனால் ஜாக்கி சான் அவர்களுக்கு கனவாக இருந்தது ஆஸ்கார் விருது தான். 25 வருஷத்துக்கு முன்னாடி சில்வஸ்டர் ஸ்டாலின் வீட்டுக்கு போகிறாரு. அப்போது அவரோட விருது அங்கே இருந்திருக்கு. அதை பார்த்த ஜாக்கி சான் அவர்களுக்கு நாமளும் எப்படியாவது இதை கஷ்டப்பட்டு வாங்கிடணும்னு ஒரு ஆசை பிறக்குது. அந்த ஒரு ஆசை தான் 25 வருஷத்துக்கு அடுத்ததாக அவரோட 56வது வயசில் அவரோட வாழ்க்கையில் 200 படங்கள் நடித்ததற்கும் 2016வது வருஷம் வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்கியிருந்தார். ஜாக்கி சான் அவர்கள் நல்ல நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு மிகப்பெரிய சிறந்த மனிதரும் கூட தான். இவர் நிறைய அளவில் தொண்டு நிறுவனங்களை நடத்திக்கிட்டு வராரு. அதாவது 1988வது வருஷமே ஜாக்கி சான் சேரிட்டபிள் ஃபவுண்டேஷனையும் 2005வது வருஷம் டிராகன் ஆர்ட் ஃபவுண்டேஷனையுமே ஸ்டார்ட் பண்ணுறாரு. 1982வது வருஷம் ஜாக்கி சான் அவர்களுக்கும் தைவான் நடிகையான ஜோன் லின்கும் மேரேஜ் ஆகுது. இவங்களுக்கு ஜேசிஷான்கிற ஒரு ஆண் குழந்தையும் இருக்காங்க. காலங்கள் கடக்குது. ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருப்பாங்க, உங்களுடைய நடிப்பை தாண்டி உங்களை ஃபேமிலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு அந்த மீடியாவுக்கு முன்னாடியே கவர்மெண்ட் கிட்ட பகிரங்க மன்னிப்பு தான் கேட்டார். அதுக்கு ஏன்னா ஜாக்கியோட மகனை பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது. நான் என்னோட தொழிலில் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணனோ என் மகனுக்கு அந்த அளவுக்கு நான் கவனிக்கவே கிடையாதுன்னு சொல்லியிருப்பாரு. அந்த நாட்களில் தான் ஜாக்கி சானோட மகனுமான நடிகர் மற்றும் இசையமைப்பாளருமான ஜேசிஷான் அவர்களை போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்படுறாரு. அதுக்குமே ஒரு மீடியா கிட்ட சொல்லியிருப்பாரு, என் மகனை வளர்த்ததுல நான் வெக்கப்படுறேன்னு சொல்லியிருப்பாரு. நான் எந்த அளவுக்கு என்னோட தொழிலை பார்த்துக்கிட்டேனோ என் மகனை பார்க்கல, அதையும் இன்னொரு முறை சொல்லியிருப்பாரு. அதை என் மகன் கூட என்கிட்ட நிறைய முறை கேட்டிருக்காருன்னு சொல்லியிருப்பாரு. என்னதான் நான் ஒரு நடிகராக ஜெயிச்சிருந்தாலும் எல்லாத்தையுமே சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தாலும் ஒரு தந்தையாக நான் தோத்துக்கிட்டதா சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட மகனுக்கு என்னுடைய சொத்து எதுவும் கிடையாதுன்னு அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. அவனுக்கு திறமை இருந்தால் என்னை விட அதிகமாகவே சம்பாதிச்சிருவான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. என்னதான் அவருடைய வாழ்க்கை மேலே இருந்து கீழே வந்தாலும் கீழே இருந்து மேலே வந்தாலும் அவருடைய ரசிகர்கள் இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷலான மனுஷனும் கூட தான். யாரையும் கஷ்டப்படுத்தாம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி இருக்கணும்னு நினைக்கிறவர். அப்படிப்பட்ட ஜாக்கி சான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவுக்கு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.